அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். இந்த காணொளியில் நாம் தெரிந்து கொள்ள இருக்கும் தகவல் நடிகர் விஜயகுமாரின் முதல் வாய்ப்பு பற்றித்தான். வாங்க நிகழ்ச்சிக்கு போவோம். தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை அருகே உள்ள நாட்டுச்சாலையில் 1943ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 29ஆம் தேதி MN Rangasamy Chinnammal தம்பதிக்கு மகனாக பிறந்தவர் விஜயகுமார். இவருக்கு பெற்றோர் வைத்த பெயர் பஞ்சாட்சரம். மகன் படித்து டாக்டராக வர வேண்டும் என்கிற ஆசை அவரது அப்பாவுக்கு. ஆனால் கும்பகோணத்தில் சிவாஜி நடித்த வீரபாண்டிய கட்டபொம்மன் நாடகத்தை பார்த்த பிறகு தானும் நடித்து மக்களை கவர வேண்டும் என்று மனதிற்குள் ஆசையை வளர்த்து கொண்டார் விஜயகுமார். 15வது வயதை நெருங்கிய போது நடிப்பு ஆசை விரட்டத் தொடங்கியது. சினிமா இருக்கும் நகரமான சென்னைக்கு புறப்பட வேண்டும் என்று முடிவு செய்து தந்தையிடம் சென்று முறையிட்டார் விஜயகுமார். மகன் ஆர்வத்தில் வந்து நிற்கிறான், போய் அனுபவத்துடன் திரும்பி வரட்டுமே என்று அனுப்பியிருக்கிறார் அப்பா ரங்கசாமி. சென்னையில் மூத்த அண்ணன் ராமச்சந்திரன் பெட்டிக்கடை வைத்திருந்தார். அவரிடம் சினிமாவுக்காக வந்திருக்கிறேன் என்று சொன்னால் ஏற்றுக்கொள்ள மாட்டார் என்று சென்னையை சுற்றி பார்க்க வந்ததாக கூறியிருக்கிறார் விஜயகுமார். ஒரு வாரம் தங்கி சினிமாவுக்கு முயற்சி செய்வதற்குள் சென்னையை சுற்றி பார்த்தது போதும், ஊருக்கு கிளம்பு என்று அவருக்கு புதிய உடைகள் வாங்கி கொடுத்து ரயிலில் ஏற்றிவிட்டார் அண்ணன் ராமச்சந்திரன். ஊருக்கு திரும்பியதும் அப்பாவிடம் பேசினார். நான் மறுபடியும் சினிமாவுக்குத்தான் போக போகிறேன், ஆனால் அண்ணனிடம் போக மாட்டேன் என்று தெரிவித்துவிட்டு வேறு இடத்தில் அறை எடுத்து தங்கி முயற்சி செய்கிறேன். செலவுக்கு பணம் வேண்டும், மாதந்தோறும் எனக்கு நீங்கள் பணம் தர வேண்டும் என்று கூறியிருக்கிறார். இளம் வயது வேகமும் பிடிவாதமும் அதில் விஜயகுமார் காட்டிய உறுதியும் அவரது அப்பாவுக்கு பிடித்திருந்தது. மகனின் நம்பிக்கைக்கு இன்னொரு சான்ஸ் கொடுத்தார். மாதம் 300 ரூபாய் பணம் அனுப்புவதாகவும் ஒப்புக்கொண்டார். முதல் முறை சென்னை சென்ற போது அண்ணனின் கடையில் வேலை பார்த்த சுப்பராவ் என்பவருடன் நட்பு வைத்திருந்தார். அதனால் அவர் தங்கியிருந்த மயிலாப்பூர் அப்பு முதலி தெருவில் உள்ள அறையில் தங்கிக் கொண்டு சினிமாவுக்கு முயற்சி செய்தார். சுப்பராவின் உதவியால் சரோஜா நாடக மன்றம் நடத்திய ராமபக்தி நாடகத்தில் நடிக்க வாய்ப்பு கிடைத்தது. முதல் நாடகத்திலேயே தொடக்கத்தில் பிள்ளையார் வேடம், முடிவில் மகாவிஷ்ணு வேடம் என இரண்டு வேடங்களில் நடிக்கிற வாய்ப்பு விஜயகுமாருக்கு கிடைத்தது. நாடகங்களில் நடித்துக் கொண்டிருந்த விஜயகுமாருக்கு கும்பகோணம் வையாபுரி ஜோதிடர் அறிமுகம் கிடைக்க அவர் மூலமாக TR ராமண்ணாவின் ஸ்ரீவள்ளி திரைப்படத்தில் சின்ன வயது பாலமுருகனாக நடிக்கும் வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. பெரிய வயது முருகனாக சிவாஜி கணேசன் நடித்திருந்தார். 1961ஆம் ஆண்டு வெளியான ஸ்ரீவள்ளி படம் விஜயகுமாரின் முதல் வாய்ப்பாக அமைந்தது. 18 வயதில் நடிகராக சிறிய வேடத்தில் அறிமுகமான விஜயகுமார் அதன் பிறகும் திரைப்படங்களில் நடிக்க போராட வேண்டிய நிலையிலேயே இருந்தார். ரசிய கதை ஒன்றை தழுவி கவிஞர் கண்ணதாசன் எடுத்த தாயே உனக்காக படத்தை பி புள்ளையா இயக்கினார். சிவகுமார் முக்கிய வேடத்தில் நடித்த அந்த படத்தில் Sivaji, Padmini, S S Rajendran, Vijayakumari, Muthuraman, Devika, major Sundararajan, Nagesh, Manorama, V K Ramasamy என பலர் கௌரவ வேடத்தில் நடித்தனர். இந்த படத்தில் சிவகுமாரின் நண்பராக ஒரு சிறு வேடத்தில் நடித்தார் விஜயகுமார். கந்தன் கருணை படத்தில் முருகன் வேடத்தில் நடிக்க முக அழகு கொண்ட ஒரு இளைஞர் தேடினார் இயக்குனர் ஏ பி நாகராஜன். இதை அறிந்த விஜயகுமார் தன்னுடன் நாடகத்தில் நடித்த ER சகாதேவன் என்பவரை அணுகி ஏ பி நாகராஜனிடம் சிபாரிசு செய்யுமாறு கேட்டுக்கொண்டார். ER சகாதேவனின் நெருங்கிய நண்பர் இயக்குனர் ஏ பி நாகராஜன். அதனால் அவர் அவரிடம் பேசி விஜயகுமாருக்கு சிபாரிசு செய்தார். மறுநாள் சாரதா ஸ்டுடியோவுக்கு மேக்கப் டெஸ்டுக்கு சென்றார் விஜயகுமார். அங்கு அவருக்கு முன்பு AVM நிறுவனத்தின் சிபாரிசுடன் வந்திருந்த சிவகுமாருக்கு மேக்கப் டெஸ்ட் நடந்தது. அதன் பிறகு விஜயகுமாருக்கு மேக்கப் டெஸ்ட் நடந்தது. 30க்கும் மேற்பட்டவர்களை மேக்கப் டெஸ்ட் எடுத்து முடிவில் சிவகுமாரை முருகன் வேடத்திற்கு தேர்வு செய்திருந்தார் ஏ பி நாகராஜன். முருகன் வேடம் தனக்கு கிடைக்காததால் விஜயகுமார் வேதனைப்பட்டார். ஊருக்கு திரும்பினார். இதுவரை உன் இஷ்டத்துக்கு சினிமாவிற்காக உன்னை விட்டேன். 6 வருஷம் சினிமாவுக்காக செலவு பண்ணிவிட்டாய். ஆசைப்பட்டதுக்காக 2 படம் நடித்து விட்டாய். அது போதும். உனக்கு திருமணம் செய்ய வேண்டும். விவசாயம் அல்லது ரைஸ் மில்லில் ஏதாவது ஒன்றை பார்த்துக்கொள் என்று சொல்லிவிட்டார் அப்பா ரங்கசாமி. தந்தை சொன்னபடி விவசாயத்தை கவனித்தார் விஜயகுமார். 1969ஆம் ஆண்டில் முத்துக்கண்ணுடன் விஜயகுமாருக்கு திருமணம் நடந்தது. மகிழ்ச்சியான வாழ்க்கை அமைந்தாலும் நடிப்பில் புகழ் பெறவில்லையே, சினிமாவில் வெற்றி பெற முடியவில்லையே என்று பெரும் குறை மனதின் அடியாழத்தில் இருந்து கொண்டு விஜயகுமாரை தூங்க விடவில்லை. சென்னையில் சினிமா வாய்ப்புக்காக முயன்ற நாட்களில் விஜயகுமாருக்கு மூக்கா முத்துவும் நண்பராகி இருந்தார். அவர் நடித்த பிள்ளையோ பிள்ளை படம் வெளியாகி வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருந்த போது அந்த படத்தை பார்த்த விஜயகுமாருக்கு தனது நண்பர்களில் ஒருவர் நடிகராகிவிட்ட சந்தோஷம் ஒரு பக்கமும், நாமும் சென்னைக்கு போய் இன்னும் ஒரு முறை முயற்சி செய்து பார்க்கலாமே என்கிற எண்ணம் இன்னொரு பக்கமும் எழுந்தது. உடனே அப்பாவிடம் சென்று முறையிட்டார் விஜயகுமார். ஒரு வருஷம் மட்டும் கடைசியாக முயற்சி செய்து பார்க்கிறேன். வாய்ப்பு கிடைக்காமல் போனால் 367வது நாள் வீடு வந்து நிற்பேன். அதன் பிறகு சினிமா என்கிற வார்த்தையை கூட உங்களிடம் பேச மாட்டேன் என்று விஜயகுமார் கெஞ்சி இருக்கிறார். முதலில் தயங்கிய அப்பா ரங்கசாமி பிறகு ஒரு வருஷம் என்ற கண்டிஷனுடன் செலவுக்கு பணம் கொடுத்து அனுப்பியிருக்கிறார். மூன்றாவது முறையாக ஊரிலிருந்து சென்னைக்கு வந்த விஜயகுமார் புரசைவாக்கத்தில் தனியாக ஒரு அறை எடுத்து தங்கினார். திரைப்படங்களில் நடிக்க முயற்சி செய்தார். நடிகை சந்திரகாந்தாவின் நாடக குழுவிலும் சேர்ந்து நடித்தார். நாடகத்தில் நடிப்பதும் படவாய்ப்பு தேடுவதுமாக 11 மாதங்களை கரைத்து விட்டார் விஜயகுமார். படம் வாய்ப்பு கிடைத்த பாடில்லை. வேதனையுடன் படத்திற்கு சென்றார். படம் முடிந்து சாந்தி தியேட்டர் பஸ் நிறுத்தத்தில் நின்றிருந்த போது கதாசிரியர் பாலமுருகன் அருகே வந்து, நீங்கள் பட்டுக்கோட்டை சிவகுமார் தானே என்று கேட்டார். ஆமாம் என்று விஜயகுமார் சொன்னதற்கு, முன்பு பட வாய்ப்பு கேட்டு வருவீர்கள், இப்போது ஏன் நீங்கள் கம்பெனிக்கு வரவில்லை என்று கூறியவர், இப்போது இயக்குனர் பி மாதவன் புதுமுகங்கள் நடிப்பில் ஒரு படம் இயக்க இருக்கிறார், நீங்கள் அவரை சென்று பாருங்கள் என்று கூறியதுடன் தேனாம்பேட்டையில் உள்ள ஒரு முகவரியை எழுதி கொடுத்திருக்கிறார். மறுநாள் அந்த முகவரிக்கு விஜயகுமார் சென்றபோது அங்கு கதாசிரியர் பாலமுருகனும் இருந்துள்ளார். அவரே இயக்குனர் பி மாதவனிடம் விஜயகுமாரை அறிமுகப்படுத்த அவர் விஜயகுமாரை மேலும் கீழுமாய் ஒரு பார்வை பார்த்தார். பிறகு கேமராமேன் PN சுந்தரத்தை அழைத்து டெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்கிறார். மறுநாள் AVM ஸ்டுடியோவில் உடை கொடுத்து மேக்கப் போட்டு வசனம் பேச சொல்லி டெஸ்ட் எடுத்தார்கள். எதிர்பார்த்த மாதிரி திரையில் இருந்ததால் விஜயகுமாருக்கு அவர்கள் எடுத்த பொண்ணுக்கு தங்க மனசு படத்தில் நடிக்கும் வாய்ப்பு கிடைத்தது. கந்தன் கருணை படத்தில் முருகன் வேடத்திற்காக எந்த சிவகுமாருடன் போட்டி ஏற்பட்டதோ அதே சிவகுமாருடன் பொண்ணுக்கு தங்க மனசு படத்தில் இரண்டு கதாநாயகர்களில் ஒருவராக நடித்தார் விஜயகுமார். அதுவரை பட்டுக்கோட்டை சிவகுமாராக இருந்த விஜயகுமார் ஒரே படத்தில் இரண்டு சிவகுமார் இருந்தால் கேட்பதற்கு நன்றாக இருக்காது என்று கூறி பொண்ணுக்கு தங்க மனசு படத்தின் மூலம் விஜயகுமார் என்று அவருக்கு பெயர் வைத்தார் இயக்குனர் பி மாதவன். பஞ்சாட்சரம் சினிமாவுக்காக சிவகுமாராகி பிறகு விஜயகுமாராக மாறியது இப்படித்தான். பொண்ணுக்கு தங்க மனசு படம் 1973ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 2ஆம் தேதி வெளியாகி ரசிகர்களின் வரவேற்பை பெற்று வெற்றிகரமாக ஓடியது. இதனால் படாதிபர்களின் பார்வையும் புது கதாநாயகன் விஜயகுமார் மீதும் திரும்பியது. 1974ஆம் ஆண்டு கே பாலச்சந்தர் இயக்கத்தில் வெளியான அவள் ஒரு தொடர்கதை படத்தில் கதாநாயகியை காதலித்து பிறகு அவருடைய தங்கையை மணந்து கொள்பவராக முக்கியத்துவம் வாய்ந்த கதாபாத்திரத்தில் நடித்தார் விஜயகுமார். மிகப்பெரிய வெற்றியை பெற்ற அந்த படம் விஜயகுமாரின் திரைவாழ்வில் முக்கிய திருப்பு முனையாக அமைந்தது. எம்ஜிஆர், சிவாஜி கணேசன், ஜெமினி கணேசன், சிவகுமார் ஆகியோர் கதாநாயகனாக நடித்த பல படங்களில் முக்கிய துணை கதாபாத்திரங்களில் நடித்தார் விஜயகுமார். ரஜினிகாந்துடன் சங்கர், சலீம், சைமன் போன்ற படங்களிலும் கமலுடன் நீயா உள்பட பல படங்களில் இணை நாயகனாக நடித்தார். அழகே உன்னை ஆராதிக்கிறேன், பகலில் ஓர் இரவு உள்பட பல படங்களில் முதன்மை கதாநாயகனாக நடித்தார். அப்போது முன்னணி நாயக நடிகராக நட்சத்திரமாக வளர்ந்து வந்த அனைவருடைய படங்களிலும் துணை கதாபாத்திரங்களிலும் வில்லனாகவும் நடித்தார் விஜயகுமார். 1988ஆம் ஆண்டு மணிரத்னம் இயக்கத்தில் வெளியான அக்கினி நட்சத்திரம் விஜயகுமாரின் திரைவாழ்வில் அடுத்த முக்கிய திருப்பத்தை ஏற்படுத்தியது. அந்த படத்தில் பிரபு, கார்த்திக் இருவரும் நாயகர்களாக நடித்திருந்தாலும் கதையின் மைய கதாபாத்திரம் அவர்கள் இருவரின் தந்தையாக நடித்த விஜயகுமாருடையதுதான். இரண்டு பெண்களை திருமணம் செய்து கொண்டு இரண்டு குடும்பங்களையும் விட்டுக் கொடுக்க முடியாமல் மிக இயல்பாக பொருந்தினார். அதே நேரம் அவர்களுக்கு இடையிலான இணக்கத்தையும் ஏற்படுத்த முடியாமல் தவிக்கும் நடுத்தர வயது மனிதராக மிக இயல்பாக நடித்திருந்தார். அந்த கதாபாத்திரத்துக்கு தேவையான குற்ற உணர்வு, பாசம், வயதுக்குரிய கண்ணியம் ஆகியவற்றை மிகையின்றி வெளிப்படுத்தி அனைவரின் பாராட்டையும் பெற்றார் விஜயகுமார். அக்கினி நட்சத்திரம் படத்தின் வெற்றி சற்று முதிய வயதுடைய அதே நேரம் மரியாதைக்குரிய துணை கதாபாத்திரங்களிலும் பெரும்பாலும் நாயகன் அல்லது நாயகியின் தந்தையாக பல படங்களில் விஜயகுமார் நடிப்பதற்கான தொடக்கமாக அமைந்தது. 1989ஆம் ஆண்டு மணிரத்னம் இயக்கத்தில் வெளியான கீதாஞ்சலி தெலுங்கு படத்தில் கதாநாயகியின் தந்தையாகவும், 1990ஆம் ஆண்டு வெளியான பணக்காரன் படத்தில் நாயகனான ரஜினிகாந்தின் தந்தையாகவும் நடித்தார் விஜயகுமார். 1990களிலும் பல படங்களில் இது போன்ற கதாபாத்திரங்களில் நடித்தார். அதே நேரம் தந்தை கதாபாத்திரத்துக்குள் முடங்கிவிடாமல் அவ்வப்போது சில மாறுபட்ட கதாபாத்திரங்களிலும் நடித்து முத்திரை பதித்தார். பாரதிராஜா இயக்கத்தில் 1993ஆம் ஆண்டு வெளியான கிழக்கு சீமையிலே படத்தில் தங்கை மீது உயிரையே வைத்திருக்கிற பாசக்கார அண்ணனாக முதன்மை கதாபாத்திரத்தில் வெகு சிறப்பாக நடித்திருந்தார். பாசமலர் சிவாஜி கணேசனுக்கு பிறகு தமிழ் சினிமா வரலாற்றில் மிக சிறந்த அண்ணன் கதாபாத்திரம் கிழக்கு சீமையிலே விஜயகுமார் என்று சொன்னால் மிகையாகாது. அந்த படத்தில் நடித்ததற்காக தமிழக அரசின் சிறப்பு விருதை பெற்றார் விஜயகுமார். 1994ஆம் ஆண்டில் கே எஸ் ரவிக்குமார் இயக்கத்தில் வெளியான நாட்டாமை படத்தில் நீதியையும் நியாயத்தையும் உயிருக்கு இணையாக மதிக்கும் நாட்டாமையாக நாயகன் சரத்குமாரின் தந்தையாக விஜயகுமார் நடித்திருந்தார். அவருக்கான அந்த அரை மணி நேர காட்சிகளே படத்தின் ஆகச்சிறந்த பகுதி என்று கூறும் அளவுக்கு அந்த கதாபாத்திரமும் அதில் விஜயகுமாரின் பொருத்தமான நடிப்பும் அமைந்திருந்தன. 1996ஆம் ஆண்டில் பாரதிராஜா இயக்கத்தில் வெளியான அந்திமந்தாரை படத்தில் நடித்ததற்காக இரண்டாம் முறையாக தமிழக அரசின் சிறப்பு விருதினை பெற்றார் விஜயகுமார். அதேபோல் 1998ஆம் ஆண்டில் அதே ரவிக்குமார் சரத்குமார் கூட்டணியில் வெளியாகி மிகப்பெரிய வெற்றி படமாக அமைந்த நட்புக்காக படத்திலும் கதாநாயகனுக்கு இணையான முக்கியத்துவம் வாய்ந்த கதாபாத்திரத்தில் சிறப்பாக நடித்திருந்தார். 1990ஆம் ஆண்டில் ரஜினிகாந்த், கமலஹாசன், விஜயகாந்த், சரத்குமார், சத்யராஜ், பிரபு, கார்த்திக் என முன்னணி கதாநாயகர்கள் பலருடன் பல படங்களில் அண்ணன், அப்பா, மாமனார், உயரதிகாரி என பல கதாபாத்திரங்களில் நடித்தார் விஜயகுமார். இவற்றுக்கிடையில் சுரேஷ் கிருஷ்ணாவின் சங்கமம் படத்தில் அகங்காரம் பிடித்த பரதநாட்டிய ஆசான், ஜோடி திரைப்படத்தில் கராரான கர்நாடக சங்கீத விமர்சகர் போன்ற மாறுபட்ட துணை கதாபாத்திரங்களிலும் சிறப்பாக நடித்திருந்தார். 2000 ஆண்டில் குஷி படத்தில் கதாநாயகி ஜோதிகாவின் தந்தையாக நெல்லை பகுதியைச் சேர்ந்த கிறிஸ்தவராக மாறுபட்ட நடிப்பை தந்திருந்தார் விஜயகுமார். ஆனந்தம் படத்தில் சினேகாவின் தந்தையாக சற்று எதிர்மறை குணாம்சங்கள் கொண்ட கதாபாத்திரத்தில் நடித்திருந்தார் விஜயகுமார். 2000 ஆண்டின் பிற்பகுதியில் தந்தை வேடங்களுடன் தாத்தா வேடங்களிலும் நடிக்க தொடங்கினார். முதலமைச்சர், அமைச்சர், சமூகத்தில் மரியாதைக்குரிய அந்தஸ்தில் இருக்கும் பிரமுகர் போன்ற கண்ணியமான வேடங்களில் அதிகமாக நடிக்க தொடங்கினார் விஜயகுமார். இப்போது வரை இது போன்ற துணை கதாபாத்திரங்களில் நடித்தபடி தன் நீண்ட பயணத்தை வெற்றிகரமாக தொடர்ந்து கொண்டிருக்கிறார் விஜயகுமார். விஜயகுமாரின் நடிப்பை பல படங்களில் பார்த்த எம்ஜிஆர் இயக்குனர் கே சங்கர் இயக்கத்தில் இன்று போல் என்றும் வாழ்க படத்தில் நடித்த போது அந்த படத்தில் தனது தங்கை கணவர் வேடத்தில் நடிக்கும் வாய்ப்பை விஜயகுமாருக்கு வழங்குமாறு கூறியிருக்கிறார். அந்த படம் மூலம் எம்ஜிஆருடன் சேர்ந்து நடித்தார் விஜயகுமார்.
அதன் பிறகு எம்ஜிஆரின் தொண்டனாகவும் மாறி போனார். சிவாஜி கணேசன் நடித்த தீபம் உட்பட பல படங்களில் அவருடன் நடித்த விஜயகுமார் 1980ஆம் ஆண்டில் பட வாய்ப்புகள் குறைவாக இருந்தபோது சிவாஜி நடிப்பில் நெஞ்சங்கள் என்கிற படத்தை தயாரித்தார். சிவாஜி கணேசன் நடித்த கல்தூண், லாரி டிரைவர் ராஜா கண்ணு போன்ற படங்களை இயக்கிய நடிகர் மேஜர் சுந்தரராஜன் அந்த படத்தை இயக்கினார். அந்த படத்தின் படப்பிடிப்பு நிதி பிரச்சனையால் நின்றபோது அதை அறிந்த அன்றைய முதலமைச்சர் எம்ஜிஆர் விஜயகுமாரை அழைத்து பேசி அவருக்கு உதவி இருக்கிறார். அடுத்து ரஜினி நடிப்பில் மகேந்திரன் இயக்கத்தில் ஜிவி பிலிம்சுடன் இணைந்து கை கொடுக்கும் கை என்கிற படத்தையும் தயாரித்தார் விஜயகுமார். இந்த படமும் தோல்வியை சந்தித்தது. இதனால் பட தயாரிப்பை மட்டுமல்ல நடிப்பையும் நிறுத்திவிட்டு தனது இரு குடும்பத்தினரையும் அழைத்துக் கொண்டு அமெரிக்கா சென்றார். அங்கு ரெஸ்டாரண்ட் நடத்தினார். 2 ஆண்டுகள் கழித்து மீண்டும் சென்னை வந்து நடிப்பை தொடர்ந்தார். தமிழில் மட்டுமல்லாமல் தெலுங்கு, மலையாள மொழிகளிலும் பல படங்களில் துணை கதாபாத்திரங்களில் நடித்திருக்கும் விஜயகுமார் தங்கம், வம்சம், நந்தினி, ராசாத்தி போன்ற சில சின்னத்திரை தொடர்களிலும் நடித்திருக்கிறார். 200க்கும் மேற்பட்ட படங்கள், 50 ஆண்டுகளுக்கு மேலான திரைத்துறை பயணம் என்று சாதனை படைத்திருக்கும் விஜயகுமாரை பாராட்டி எம்ஜிஆர் நிகர்நிலை பல்கலைக்கழகம் அவருக்கு டாக்டர் பட்டம் அளித்து கௌரவித்திருக்கிறது. விஜயகுமாருடன் நடித்த நடிகர் நடிகைகள் பலர் இவரை நடிகர் சங்கத்தில் பொறுப்புக்கு வருமாறு உசுப்பிவிடவே பல வருடங்கள் தலைமையில் இருந்த ராதாரவியை எதிர்த்து நடிகர் சங்கத்தில் போர்க்குரல் எழுப்பினார் விஜயகுமார். ராதாரவி குழு, விஜயகுமார் குழு என்று இருவேறு குழுவாக இருந்த நடிகர்கள் குழுவை நடிகர் விஜயகாந்த் தலையிட்டு சமாதானப்படுத்தினார். பிறகு நடந்த தேர்தலில் விஜயகாந்த் தலைவராக தேர்வான போது விஜயகுமார் நடிகர் சங்கத்தின் துணைத் தலைவர் பொறுப்புக்கு வந்தார். சினிமாவில் பிஸியாக நடிக்க தொடங்கிய பிறகு சொந்த ஊரில் இருந்து மனைவி முத்துக்கண்ணுவை அழைத்து வந்தார் விஜயகுமார். ஊரில் இருக்கும் போதே 1970இல் மகள் கவிதா, 1973இல் அடுத்த மகள் அனிதா பிறந்தார். சென்னைக்கு வந்த பிறகு 1976இல் மகன் அருண்குமார் பிறந்தார். மகன் பிறந்த அதே ஆண்டில் ஏ பீம்சிங் இயக்கத்தில் உன்னிடம் மயங்குகிறேன் என்கிற படத்தில் நடித்துக் கொண்டிருந்தார் விஜயகுமார். அந்த படத்தில் கதாநாயகியாக நடித்துக் கொண்டு தமிழ், தெலுங்கு இரு மொழிகளிலும் பிஸியாக நடித்துக் கொண்டிருந்த நடிகை மஞ்சுளாவிடமும் மயங்கினார் விஜயகுமார். மஞ்சுளாவின் கொள்ளு தாத்தா சர் TP Muthusamy Iyer Chennai ஐகோர்ட்டின் முதல் நீதிபதியாக பணியாற்றியவர். அவரை நினைவுபடுத்தும் வகையில் சென்னை ஐகோர்ட்டில் அவருக்கு சிலை வைத்து மரியாதை செய்திருக்கிறார்கள். மஞ்சுளாவின் தாத்தா சர் டி ஏகாம்பரம் ஐயர் தமிழ்நாட்டின் முதல் வருமான வரி ஆணையராக இருந்தவர். அப்பா பாணிராவ் ரயில்வேயில் ஐஜியாக இருந்தவர். புகழ்பெற்ற அந்த குடும்பத்துக்கு சொந்தக்காரரான மஞ்சுளா 1965ஆம் ஆண்டு சாந்தி நிலையம் படத்தில் சிறுமியாக அறிமுகமாகி பிறகு எம்ஜிஆருடன் ரிக்ஷாக்காரன் படத்தில் கதாநாயகியாக அறிமுகமானார். தொடர்ந்து சிவாஜி கணேசன், என்.டி. ராமராவ், நாகேஸ்வர் ராவ், கமலஹாசன், ரஜினிகாந்த் உட்பட பல முன்னணி நடிகர்களுடன் பல படங்களில் நடித்திருக்கிறார். படத்தின் பெயரை போலவே உன்னிடம் மயங்குகிறேன் என்று சொன்ன விஜயகுமார் குறித்து தனது குடும்பத்தினருடன் கலந்து பேசி 2 நாள் கழித்து தனது சம்மதத்தை தெரிவித்திருக்கிறார் மஞ்சுளா. மஞ்சுளாவை எளிமையான முறையில் திருமணம் செய்து கொண்டார் விஜயகுமார். திருமணத்திற்கு பிறகு படிப்படியாக மஞ்சுளா நடிப்பதை குறைத்துக் கொண்டார். முதல் மனைவி முத்துக்கண்ணுவிடம் அன்பாக நடந்து நல்ல பெயரை சம்பாதித்தார் மஞ்சுளா. விஜயகுமார் மஞ்சுளா தம்பதிகளுக்கு வனிதா, பிரீதா, ஸ்ரீதேவி என 3 மகள்கள். இதில் ஸ்ரீதேவி அமெரிக்காவில் வசிக்கும் போது பிறந்தவர். விஜயகுமாரின் மூத்த மகள் கவிதா பி வாசி இயக்கிய கூலி படத்தில் சரத்குமாருக்கு தங்கையாக நடித்திருக்கிறார். அதன் பிறகு கருத்தம்மா படத்தில் மகேஸ்வரி நடித்த வேடத்தில் நடிக்க கவிதாவையும் ராஜஸ்ரீ வேடத்தில் நடிக்க இரண்டாவது மகள் அனிதாவையும் அழைத்திருக்கிறார் இயக்குனர் பாரதி ராஜா. ஆனால் தாத்தா ரெங்கசாமி டாக்டருக்கு படிக்க வேண்டும், நடிக்க வேண்டாம் என்று உறுதியாக இருந்ததால் அனிதா டாக்டருக்கு படிக்க நடிப்பை மறுத்துவிட்டார். இதனால் கவிதாவும் நடிக்கவில்லை. மூத்த மகள் கவிதா திருமணமாகி கணவர் ரவிசங்கருடன் அமெரிக்காவில் உள்ள வாஷிங்டனில் வசிக்கிறார். இரண்டாவது மகள் டாக்டர் அனிதா கணவர் கோகுலகிருஷ்ணாவுடன் துபாயில் வசிக்கிறார். லயோலா கல்லூரியில் பிகாம் இரண்டாம் ஆண்டு முடித்த போது அன்பாலய பிரபாகரன் தயாரிப்பில் சுந்தர் சி இயக்கத்தில் முறைமாப்பிள்ளை என்கிற படத்தில் கதாநாயகனாக நடிக்கும் வாய்ப்பு விஜயகுமாரின் மகன் அருண்குமாருக்கு கிடைத்தது. அந்த படத்தை தொடர்ந்து பல படங்களில் நடித்தவர் டாக்டர் NS மோகன் என்பவரின் மகள் ஆர்த்தியை திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு பூர்வி என்கிற மகனும் அர்ணவ் விஜய் என்கிற மகளும் உள்ளனர். இதில் அர்ணவ் விஜய் சூர்யா தயாரிப்பில் சரவ் சண்முகம் இயக்கும் படத்தில் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமாகிறார். இந்த படத்தில் விஜயகுமார், அருண் விஜய் இருவரும் சிறப்பு தோற்றத்தில் நடிக்க இருக்கின்றனர். 1980ஆம் ஆண்டு அக்டோபர் 5ஆம் தேதி பிறந்த மூன்றாவது மகள் வனிதா 1995ஆம் ஆண்டு விஜய் நடித்த சந்திரலேகா படத்தின் மூலம் கதாநாயகியாக அறிமுகமானார். அதன் பிறகு மாணிக்கம் உட்பட பல படங்களில் நடித்தவர் சின்னத்திரை பிக் பாஸ் நிகழ்ச்சியிலும் போட்டியாளராக பங்கேற்றார். இவர் நடிகர் ஆகாஷ் என்பவரை 2000ஆம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு விஜய் ஸ்ரீஹரி என்கிற மகனும் ஜோவிகா என்கிற மகளும் உள்ளனர். இரண்டாவதாக ஆனந்த்ராஜன் என்பவரை திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு ஜெயந்திகா என்கிற ஒரு மகள் இருக்கிறார். அதன் பிறகு பீட்டர் பவுல் என்பவரை தேர்வு செய்தவர் அவரையும் பிரிந்து விட்டார். 1983ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 10ஆம் தேதி பிறந்த நான்காவது மகள் பிரீதா சூர்யா நடித்த சந்திப்போமா படத்தில் கதாநாயகியாக அறிமுகமாகி பொண்ணு வீட்டுக்காரன், படையப்பா, புன்னகை தேசம் உட்பட பல படங்களில் நடித்தவர் இயக்குனர் ஹரியை திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு ஸ்ரீராம், ஸ்ரீ கிரிஸ், ஸ்ரீ ஆதி என 3 மகன்கள் உள்ளனர். 1986ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 29ஆம் தேதி பிறந்தவர் ஐந்தாவது மகள் ஸ்ரீதேவி. இவர் குழந்தை நட்சத்திரமாக 1992ஆம் ஆண்டு மாமா திரைப்படத்தில் அறிமுகமானார். அதன் பிறகு 5க்கும் மேற்பட்ட படங்களில் குழந்தை நட்சத்திரமாக நடித்தவர் கதிர் இயக்கிய காதல் வைரஸ் படத்தின் மூலம் கதாநாயகியாக அறிமுகமானார். அதன் பிறகு பிரியமான தோழி, தித்திக்கிதே, தேவதையை கண்டேன் என பல தமிழ் படங்களிலும் தெலுங்கு மற்றும் கன்னட மொழி படங்களிலும் நடித்தவர் 2009ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 18ஆம் தேதி தொழிலதிபர் ராகுல் என்பவரை திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு ரூபிகா என்கிற பெண் குழந்தை இருக்கிறார். விஜயகுமாரின் மூத்த மகள் கவிதா. இவரின் மகள் ஹாசினியை அருண் விஜயின் மைத்துனரும் திரைப்பட தயாரிப்பாளருமான ஹேமந்த் மோகன் என்பவருக்கு திருமணம் செய்து கொடுத்துள்ளனர். விஜயகுமார் ஒரு படம் நடிக்கவே 6 ஆண்டுகள் அலைந்தவர். ஆனால் அவரது மனைவி, மகள்கள், மகன், பேரன் என அவரது 3வது தலைமுறை வரை கலை உலகில் அடியெடுத்து வைத்துள்ளனர். அதனாலோ என்னவோ அவர் கலை குடும்ப தலைவராக திகழ்கிறார். விஜயகுமாரின் நம்பிக்கை மீது மரியாதை வைத்த அவரது தந்தை நாட்டுச்சாலை ரெங்கசாமி 95 வயது வரை வாழ்ந்தார். அவருக்கு ஊரில் சிலை எழுப்பி இருக்கிறார் விஜயகுமார். அவரது அம்மா 90 வயது வரை வாழ்ந்தார். அவரது பெயரில் திருமண மண்டபம் கட்டியிருக்கிறார்கள். 2 மனைவிகளுடன் ஒருமித்த கருத்துடன் வாழ்ந்த விஜயகுமார் 2013ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 23ஆம் தேதி இரண்டாவது மனைவி மஞ்சுளாவை இழந்தார். கள்ளர் மறவர் கனத்ததோர் அகமுடையார் மெல்ல மெல்ல வெள்ளாளர் ஆனாரே என்பார்கள். நான் வெள்ளாளர் வகுப்பில் பிறந்தாலும் எனது பிள்ளைகள் எந்த ஜாதியில் காதல் கொண்டாலும் வரவேற்றேன், எந்த ஜாதியில் திருமணம் செய்து கொண்டாலும் ஏற்றுக்கொண்டேன் என்று கூறும் விஜயகுமார் ஒரு சின்ன கிராமத்தில் பிறந்து எல்லோருக்கும் தெரிந்த நட்சத்திரமாக ஜொலிக்க நினைத்து அதற்காக வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள நான் திருமணத்திற்கு பிறகும் போராடி வெற்றி பெற்றேன். உறுதியுடன் போராடினால் வெற்றி நிச்சயம் என்பதற்கு நானே உதாரணம் என்று பெருமையுடன் கூறுகிறார். என்ன நேயர்களே, விஜயகுமாரின் முதல் வாய்ப்பு பற்றி தெரிந்து கொண்டீர்களா? சரி, வேறொரு நிகழ்ச்சியில் இன்னொரு பிரபலத்தின் முதல் வாய்ப்பு அனுபவங்களுடன் உங்களை சந்திக்கிறேன். தமிழ் வலைக்காட்சியை தொடர்ந்து பாருங்கள். தமிழ் வலைக்காட்சியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்க. தமிழ் வலைக்காட்சியின் புதிய அப்டேட்டுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அருகில் உள்ள பெல் பட்டனை மறக்காமல் அமுக்குங்க. கலை இலக்கியம் யாவும் மக்களுக்கே.